பண்ணுற நாலாவது போல் decider match Rajagopalapuram versus Bose Nagar. இந்த மேட்ச் அஞ்சு ஓவர்.
கொடுத்துருக்கோம்.
ஓனி பேட்ஸ்மேனா சைக்கிள் ராஜா, ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணா Hari.
சீக்கிரம் முடிச்சு விடுங்க மேட்சை.
First over first one full toss ball வந்த பக்கம் ஆடி இருக்காரு. கவர்ஸில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதான்னு பார்த்தா போயிரும்னு நினைக்கிறேன்.
எக்ஸ்ட்ரா கவர் திசையில் அடிக்கப்பட்ட நான்கு.
எஸ், ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரி.
பாலை மட்டும் எடுத்து போட்டுருங்க கொஞ்சம், பக்கத்துல இருக்கவங்க கொஞ்சம்.
ஃபுல் டாஸ் பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு ராஜா.
பெருங்களூர் அணியிலிருந்து ஒரு நபர்.
செகண்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் கண்ணிச்சு அடிச்சிருக்காருங்க. சூப்பராக போயிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு பால்ல ரெண்டு பவுண்டரி.
மீண்டும் ஒரு முறை நான்கு. அற்ப
தேர்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. நல்ல கம் பேக். அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். எஸ், ஒரு ரன் ஓட்டாங்க. கலை ஃபீல்டர். ஓனி பேட்ஸ்மேன் வந்தால் Kannan on strike. Fourth one நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
ஆஹா, இம்முறை மற்றொரு மட்டை வீச்சாளர் ஒன் பவுன்ஸ் பவுண்டரி.
இப்போ தான் அங்கே இருந்த ஃபீல்டரை எடுத்து கவர்ஸில் வச்சாங்க. அதை பார்த்து தெளிவாக ஆடிருக்காரு.
ஆஹா,
ரெண்டு பேட்ஸ்மேனும் ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரியாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
கண்ணன் அவர்கள் பேட்டிலிருந்து
நான்கு.
நல்லா ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காங்க இங்கே ராஜகோபாலபுரத்துக்காக.
அடிக்கப்பட்ட நான்கு.
இம்முறை
நெக்ஸ்ட் ஒன் பிகை இந்த ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் பவுண்டரியா.
இம்முறை பேக் சைடு.
பப்ளு ஃபீல்டர் நல்லா டேக்கானுங்க.
ஆஹா, விக்கெட் என்ற முறையில் தனது முதல் விக்கெட்டை.
நிதானமாக தெளிவாக கேட்ச பிடிச்சிருக்காரு. பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனாக அடுத்த பால்லே விக்கெட் எடுத்திருக்காரு எங்கள் ஹரி. பவர்பிளோட லாஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக சிவான் சைக். சூப்பர் டெலிவரி. ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸாக வந்திருக்கு.
சிறந்ததொரு பந்து வீச்சு.
மூணு பவுண்டரிக்கு அப்புறம் எக்ஸலன்ட் கம்பேக் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் ஹரி.
ஒரு ஓவர் முடிவு பெற்ற நிலையில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு.
முதல் ஓவருக்கு பதிமூணு அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். செகண்ட் ஓவர் படம் எங்கள் ரமேஷ். உடம்புல தான் பட்டிருக்கு. டாட் பாலுக்கான சான்ஸாக அங்கே அடிச்சு பார்க்குறாங்களான்னு பார்த்தா அடித்து பார்த்துருக்காரு. ஆனால் ஸ்டெம்பில் படலை. ரெண்டாவது ரன் ஃபாஸ்ட்டாக போயிட்டாருங்க சிவா. ரெண்டு ரன். செகண்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் டபுளுக்கான வாய்ப்பாக அங்கே கண்ணா வரட்டி ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. நல்ல ஸ்டாப், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஆப்ஷன் வேரியேஷன் தெளிவாக போட்டிருக்காரு. Dot ball. Next one சூப்பராக அடிச்சிருக்காருங்க. ஆனால் தெளிவான ஃபீல்ட் செட்டப். அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் தினேஷ் இருக்காரு. நல்ல stop, super throw, single. Next one no ball கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன். சிக்ஸ் சேஞ்ச் பண்ணும்போது சொல்லலைன்னு சொல்லியிருக்காங்க. அதன் காரணமாக நோ பால். இந்த பால் ரெண்டு ரன். சாரி, போன பால் நோ பால் சொல்லியிருந்தேன். ரெண்டாம் பேர் பேஸ்ட்டு அதை கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். உடம்புல பட்டு போயிருக்கு.
நல்லா எரிங்கப்பா, பால் நல்லா எரிச்சு விடுங்க.
ரெண்டு ஓவருக்கு இருபது ரன் அடிச்சிருக்காங்க.
பாலை
தேர்ட் ஓவர் பட கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். கார்த்தி ஃபாஸ்ட்டாக போயிட்டாரு. நல்ல எஃபோர்ட், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிள் சிவா மறிச்சு அடிச்சிருக்காரு. சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியான்னு பார்த்தா போயிடுச்சுங்க.
அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டம்? சிறியதொரு தடுமாற்றம்.
ஃபீல்டர் ஸ்லிப் ஆகிட்டாரு.
நான்கு ஓட்டங்கள்.
பவுண்ட்ரி.
நான்கு.
போன பால் ஒரு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி. சரியான பேஸ் போட்டிருக்காரு இந்த பால்ல Karthi. Dot ball. Next one அப்படி ஏக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. ஒன்று ரெண்டாக மாத்திராங்களான்னு பார்த்தா ரமேஷ் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டர்.
நல்லதொரு தடுப்பு பணி.
நடுவர் அவர்கள் எத்தனை ஓட்டங்கள்?
நல்ல Backup single. Next one தரையோட தரையாக போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா?
லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு ஹரி. சிங்கிளோட ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறேன். எக்ஸலன்ட் ஃபீல்டிங்க, சூப்பரான த்ரோ.
ஹரி அவர்கள் ஒரு தடுப்பு, சிறப்பான தடுப்பு.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்த பக்கமாக ஆனார். ஃபீல்டர் ஸ்லிப் ஆகிட்டாரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா. அதுக்கப்புறம் விரட்டி பாஸ்டாக போயிட்டாருங்க. நல்ல எஃபோர்ட்டு. இந்த மேட்ச் ஃபுல்லாகவே நல்ல எஃபோர்ட்டு போடுறாரு இங்கே தினேஷ். ரெண்டு ரன். மூணு ஓவருக்கு முப்பது அடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஓவரும் பத்து பத்து ரன் ரேட் எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம் இங்கே ராஜகோபாலபுரம். ஃபோர்த் ஓவர் போடா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டா ஹரி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா நல்ல எஃபோர்ட்டுங்க அங்கே ஃபீல்டர்.
ஆஹா, ஆறு ஆறு
ஆனால் தாண்டி போயிடுச்சு ஆறு.
நல்ல ஒரு ஃபீல்டிங் எஃபெக்ட். ஆனால் ஆறு ஆறு ஓட்டங்கள்.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறு அடிச்சிருக்காரு.
ஆறு.
இங்கே வாம் welcome பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் ராஜா.
அற்புதமான ஒரு லைன் நம்பர் பணி.
செகண்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டாருங்க. கேப்பில் தட்டி விட்டு ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க. அந்த எண்ணில் சிவா பாஸ்ட்டாக ஓடிடுவார். ராஜாவுமே பாஸ்ட்டாக ஓடக்கூடிய பேட்ஸ்மேன். தெளிவாக வந்துட்டாருங்க உள்ள. ரெண்டு run.
இரண்டு.
Next one again slower, again கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு இதையும் ரெண்டாம் மாற்ற ட்ரை பண்ணுறாங்களா? ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு ரமேஷ். சிங்கிளோட நோ சொல்லிட்டாருங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓட முடியுதான்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. பேக் டு பேக் ரெண்டு பாலில் ரெண்டு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் தட்டி விட்டு ரெண்டு கால் பண்ணி ஓடிடுறாங்களான்னு பார்த்தா சின்ன மிஸ்ஃபீல்டு.
ஆஹா,
சிறியதொரு தடுமாற்றம்.
பவுண்ட்ரியே அங்கே போயிருச்சா?
எத்தனை ஓட்டங்கள்?
எல்லைக்கோடு எல்லைக்கோடு எல்லைக்கோடு. நான்கு.
பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. ஃபீல்டர் சுதாரிச்சு நின்றுருக்கணும்.
ஆஹா, நான்கு.
ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டார்.
ராஜானந்த் அவர்கள்
அதன் காரணமாக இங்கே பவுண்ட்ரி போயிருக்கு.
சிறு தடுமாற்றம்.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அகைன் அதே ஃபீல்டர். நல்லா ஸ்டாப். சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன்னோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
இதன் மூலம் நிர்ணயிக்கப்பட்ட நான் நிர்ணயிக்கப்பட்ட நான்கு.
நாலு ஓவருக்கு நாற்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட ஃபிஃப்த் ஓவர் படம் எங்கள் பப்ளு போன மேட்ச்சில் ஆறுக்கு பதினாலு, கடைசி ஒன்றுக்கு நாலுங்கும் போது போட்டு கொடுத்துருந்தாரு. பார்க்கலாம் இந்த மேட்ச் என்ன பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் ஒன்
ஆஹா
சிங்கிள் ஓடிடுறாங்கன்னு பார்த்தா எஸ் ஃபாஸ்ட்டாக போட்டாங்க ஒரு ரன். செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
வாஹா, பிரம்மாண்டமான ஒரு ஆறு.
சூப்பர்வான ஒரு ஆறு, தொலைதூரம் அடிக்கப்பட்ட ஆறு சிவா பேட்லேருந்து வந்திருக்கு.
ராஜகோபாலபுரம் அணியிலிருந்து சிவா லெப்ட் சிவா அடிக்கப்பட்ட ஆறு. அவருக்கு ஒரு கூல்
செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி மீட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
ஆஹா, ஒன் பவுன்ஸ் தப்பித்தது ஐந்து.
இதுவும் தாண்டி தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன் பவுன்ஸில் போயிருக்குங்க.
ஒன் பவுன்ஸ் பவுண்டரி.
கடைசி ரெண்டு பாலில் பத்து ரன்னாக கொண்டு வந்திருக்காரு எங்கள் சிவா. போன பால் ஓய்டு அது பைஸில் வரணும் ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? தினேஷ் ஃபாஸ்ட்டாக விரட்டி பாலுக்கு வந்திருக்காரு.
எத்தனை ஓட்டங்கள்?
சின்ன மிஸ் ஃபீல்டு கம்ஃபர்டபுள் டூ வாங்கி மாற்றிட்டாங்க.
சிறியதொரு தடுமாற்றம்.
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா பிரசன்னா லிவிட் கேட்டு பாலுக்கு போயிருக்காரு.
அம்பேர் பக்கத்தில் போய் கேட்சை பிடிச்சிருக்காருங்க.
விக்கெட்.
விக்கெட். அறுபது ரனில் பாதி ரன்னு ராஜானந்த் தான் அடிச்சிருக்காரு.
ராஜா சிக்ஸுக்கு குளிர்பானம் காத்திருக்கிறது.
முப்பது ரன்னை பதிவு பண்ணியிருக்காரு இந்த மேட்ச்சில்.
குளிர்பானம் வழங்குபவர்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா நீர்பழனி கார்த்தி. ஃபாஸ்ட் பாலே நேருக்கு நேர், சான்ஸ் ஃபார்
பேசில் அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் கேட்ச்.
கேட்சான்னு பார்த்தா லயனில் வச்சு சூப்பரான கேட்ச் கார்த்தி.
சிறந்த ஒரு கேட்ச்.
இந்த கேட்சோட
ஆட்டத்தினுடைய இறுதி முதல்
கேட்ச்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு விக்கெட்டை மேலும் இழக்கின்றனர்
அணியினர்.
அறுபது ரன் அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். அறுபத்தி ஒன்று டார்கெட் ஃபார் போஸ் நகர்.
போஸ் நகர் அணியினர் அறுபத்தி ஒன்று.
மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பெரிய டார்கெட் தான் இங்கே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
மட்டை வீச்சாளர்கள் களமிறங்கிய காரணத்தினால் ராஜகோபாலபுரம் அணியினர் தங்களது தடுப்பு களங்களை வெகு விரைவாக மைதானத்தில் அமைத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஸோ கண்டிப்பாக பவர் பிளே முதல் ஓவர் முக்கியமாக இருக்க போகுது. அறுபத்தி ஒன்று டார்கெட் அப்படிங்கும்போது ரெண்டு பேட்ஸ்மேன் சொல்ல வந்துட்டாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா கார்த்தி அண்ட் பிரசன்னா.
நடுவர்கள் போட்டியினை எவ்வளவு
சூப்பர் ஸ்டார்ட் பண்ண பாபு ஃபர்ஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலோட எங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு பாபு. செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க எக்ஸ்ட்ரா கவரில். இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
என்ன ஷாட்டுங்க! What a wonderful shot!
போயிடுச்சுங்க Boundary.
Prasanna அவர்கள்
Special shot.
அன்ஸ்டாப்பபுளாக ரோட்டுக்கே போயிடுச்சுங்க பாலு.
மட்டையிலிருந்து அடிக்கப்பட்ட நான்கு. Classic shot.
First ரன்னாக பவுண்டரியில் கொண்டு வந்திருக்காரு
இந்த ஷாட் அவரோட
டயனம் பந்தை எடுத்து போங்க கொஞ்சம்.
பிரசன்னா.
சிக்னேச்சர் ஷாட்.
தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. இந்த மாதிரி ஷாட்டு இவர் தாங்க ஆடுவார். நிறைய மேட்ச் நான் பார்த்துருக்கேன். பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி உடம்பு லைனில் போட்டால் இந்த ஃப்ளிக்கு தெளிவாக ஆடுவார் பிரசன்னா.
பவுண்டரி. சந்தித்த இரண்டு பந்துகளும் பவுண்டரியாக மாற்றியுள்ளார் பிரசன்னா அவர்கள்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு ஸ்லோயர் எக்ஸலண்ட் டெலிவரி.
செம்ம.
ஃபீல்டரை நிப்பாட்டி வச்சு போட்டார்.
Good comeback from bowler.
Dot ball. Fifth one support பண்ணி போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு.
இம்முறை
ஒன்று ரெண்டு ஓடிடுறாங்களா? கண்ணா வந்துட்டாருங்க. சரியான பாஸுங்க ஃபீல்டர்.
நல்லது ஒரு ஃபீல்டிங்.
ஒரு ரன். ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால். போன மேட்ச்சில் ரன் அவுட்டில் விக்கெட்டை கொடுத்துருந்தாரு கார்த்தியனை. பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்ச் கிட்
இம்முறை ரிவர்ஸ் ஸ்வீப்ல அடிக்க முற்பட்டார்.
டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
சேர்ந்த
முதல் ஓவருக்கு ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க.
ஸ்ரீ ஊமையா சென்ட்ரிங் மெட்டீரியல்.
செகண்ட் ஓவர் போட எங்கள் மணி. ஃபர்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. தரையோட தரையாக ஃபாஸ்ட்டாக போயிருக்கு.
முட்டி போட்டு அடிக்கப்பட்ட பந்து.
நீர்பள்ளி கார்த்தி இருக்காரு ஃபீல்டரில். ஒன்றா ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஒரு ரன் ஸ்டாப் ஆயிட்டாங்க. சிங்கிள். செகண்ட் ஒன் உடச்சு போட்டது. சூப்பராக அடிச்சாருங்க எக்ஸ்ட்ரா கவரில்.
ஆஹா,
சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க.
ஆறு.
What a ஷாட்டுங்க. எக்ஸ்ட்ரா கவரில் அடிச்சிருக்காரு ஒரு ஆறு.
பிரம்மாண்டமான ஒரு ஆறு.
குட்டி புலி கார்த்தியண்ணன் பேட்டில் இருந்து ஆப்பு திசையில் முதல் சிக்ஸை பதிவு.
அசால்ட்டாக அடிச்சாருங்க. சூப்பரான ஒரு ஆறு. நெக்ஸ்ட் ஒன் பிகே இந்த ஸ்டம்பில் ஆடுறாருன்னு பார்த்தா டாட் பால் கொடுத்துருக்காங்க. One bounce.
Good comeback from bowler.
Next one chance for keeper கையில் போட்டு வந்துச்சு. நல்லா டேக்கானுங்க ராஜா. பின்னாடி இருந்த ஃபீல்டர் கேட்சை பிடிச்சிருக்காரு.
Keeper விட்டாலும் ஸ்லீப்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஸ்லீப்ல இருந்த நல்ல கேட்ச் ராஜா அண்ணன் வந்து.
முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் சரி, நீ பேட்ஸ்மேன் அதிகபட்ச சிங்கிளாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எஸ் ஒரு run. Next one Prasanna strike. மறிச்சாட பார்த்தாரு. பேட்டில் பட்டு அதுக்கப்புறம் காலில் பட்டுருச்சு. சிங்கிள். ரெண்டு ஓவருக்கு பதினெட்டு. ரிமைனிங் இருக்க மூணு ஓவருக்கு நாற்பத்தி மூணு அடிக்கணும். போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பாபு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா நின்று பிடிக்க பார்த்தாரு சரத்.
ஆஹா, ஆட்டம் திசையில் இம்முறை
சரியான ஸ்டாப்புங்க. கரெக்டாக நின்ன இடத்துலனாரு. அதன் காரணமாக தான் ஸ்டாப் பண்ண முடிஞ்சு பவுண்ட்ரியை.
நல்லது ஒரு ஃபீல்டிங். எத்தனை ஓட்டங்கள்?
ரெண்டு ரன்.
Second one full பேஸில் போட்டார்.
பிரம்மாண்டமான ஒரு ஆறு.
சரியான டிஸ்டன்ஸுங்க.
அடிக்கப்பட்ட
ஆஹா,
கன் ஷாட் பேட்டில் இருந்து
மிகப்பெரிய ஆறு.
ஆறு, மிகப்பெரிய ஆறுங்க.
கன்னான ஒரு ஷாட் அப்படின்னு தான் சொல்லணும்.
அற்புதமான ஒரு ஆறுங்க.
சூப்பர் ஆறு, சரியான டிஸ்டன்ஸை கிடைச்சிருக்கு.
பேட்டில் இருந்து அடிக்கப்பட்ட சிறப்பான ஒரு ஆறு.
பேட்டில் பட்ட உடனே தெரிச்சிருச்சுங்க.
ஆறு.
சூப்பரான ஆறு.
கமிட்டி
நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, காலுக்குள்ளே பூந்து வந்துச்சு.
இம்முறை reverse sweep
சரியான பேஸு, எட்டமும் தெளிவாக போட்டிருக்காருங்க.
dot ball.
நல்ல கம்பேக்.
எம்எல்பட்டியை
ஃபோர்த் ஒன் பவுலரை தாண்டி போகுது. அதிகபட்சம் சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் அப்படியே அக்கா சூப்பராக போட்டிருக்காரு. தட்டி விட்டு சிங்கிளுக்கான வாய்ப்பாக டேரக்ட் கிட்ட இருந்தால் சிங்கிளாக இருந்திருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
Over throw என்ற முறையில் இம்முறை
நட்டு கிரவுண்டில் ஓடிக்க இருக்காருங்க இங்கே Prasanna. Direct hit chance for not out கொடுத்துருக்காங்க.
not out reach.
ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க. அங்கே சரியான பேக்கப்புங்க.
அதனையும் தாண்டி மற்றொரு ஓட்டத்திற்கான வாய்ப்பா.
அந்த பக்கமாக விரட்டி போயிருக்காரு கண்ணன்.
இரண்டு ஓட்டங்கள்.
ஸோ பேட்ஸ்மேன்ஸ் அண்ட் ஃபீல்டர்ஸ் ரெண்டு பேருமே சூப்பராக செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்லலாம்.
எக்ஸலண்ட் த்ரோங்க, நல்ல குட் ஜாப், நல்லதொரு சிறப்பான
நல்லதொரு நடுவர் பணி.
ஸோ ஒரு
ஒரு தடுப்பு பணி.
வாழைச்சேரிப்பட்டி அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் உமேஷ் அண்ணன்.
பரபரப்பான மேட்ச்சில் இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக நடக்கும். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, பேட்டில் பட்டு முன்னாடி தாங்க போயிருக்கு.
ஹரி அவர்கள் இம்முறை ரிவர்ஸ் ஷிப்டில் அடிக்க முற்பட்டார்.
டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. Valuable dot ball from Babu.
அத்துடன் அந்த ஓவர் நிறைவடைகிறது.
இதோட மூணாவது ஓவர் முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
இந்த மைதானம் மட்டை வீச்சாளர்களுக்கு
ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு அடிக்கணும். மேட்ச் கண்டிப்பாக பரபரப்பாக சரியான ப்ரெஷராக எடுத்துகிட்டு போய்க்கிட்டு இருக்காங்க.
சாதகமான ஒரு மைதானமாக இருக்கு.
மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். ரெண்டு ஓவருக்குமே பதினாறு பதினாறு ரெண்டு ரெண்டு தேவை.
இரண்டு பேட்ஸ்மேன்களும் களத்தில் இருக்கும்
கமிட்டி
மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த ஓவர் மேட்ச் ஓவராக இருக்க போகுது.
இரண்டு பேட்ஸ்மேன்களும் புதுக்கோட்டை மாவட்டத்தின் தலை சிறந்த அணி.
ஸோ பார்க்கலாம், வெயிட் பண்ணி. மேட்ச்க்கான மேட்ச் ஓவர் அந்த ஓவர் போட எங்கள் சிவா. பன்னெண்டுக்கு முப்பத்தி ரெண்டு ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காரு.
ஆஹா,
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா. சரத் நல்ல டேக்கர், லயனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காரு.
சரியா வச்சு புடிச்சிட்டாருங்க.
ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு சிவா.
அற்புதமான ஒரு தடுப்பு பணி. அவர் அங்க
பேட்ஸ்மேனா தினேஷ் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச்சில் முக்கியமான ரோல் ஆடி கொடுத்த பேட்ஸ்மேன் சூப்பராக போட்டிருக்காருங்க. நல்ல கீப்பிங் கூட டாட் பாலாக மாற்றிருக்காங்க.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
தேர்ட் ஒன் தெளிவாக தரையில் தட்டி விட்டு சிங்கிள் மாற்றின மைண்ட் செட்டில் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு run. Fourth one Siva Hari and சைக் எதிர்த்து அடிச்சிருக்காரு.
ஆஹா, ஆறு தாங்க.
சான்ஸ் ஃபார் கேட்சா ஆறான்னு பார்த்தா தாண்டி போயிருச்சுங்க.
ஆறு, மிகப்பெரிய ஒரு ஆறு,
ரொம்ப ஆப்பிச்சு பால், அதை தெளிவாக ஆடி இருக்காரு.
ஆறு, அற்புதமான ஒரு ஆறு.
இங்கே நேருக்கு நேர் ஒரு ஆறு ஹரி.
பந்து எடுத்து போடுங்க.
ஃபோர்த் ஒன் அகைன் லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு.
மீண்டும் ஒரு அற்புதமான வெயிட் அண்ட் சி.
இது கேட்சுக்கான வாய்ப்பா. கண்ணா ஃபீல்டர் நல்ல டேக் ஆனுங்க. இங்கே நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
எல்லை கோட்டிற்கு அருகில் வந்த பந்து,
விக்கெட் எடுத்திருக்காரு சிவா. பிரசனா அண்டு ஹரி ரெண்டு பேரோட விக்கெட்டையுமே இங்கே எடுத்திருக்காரு.
அருமையான ஒரு தடுப்பு பணி.
நெக்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்பி அடிச்சிருக்காரு.
ஆஹா, இம்முறை ரிவர்ஸ் ஆறு,
சான்ஸ் ஃபார் ஆறுக்கான வாய்ப்பா. ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி அப்படின்னு நினைக்கிறேன். வெரி க்ளோஸாக போயிருக்கு.
நான்கு, நான்கு, மன்னிக்கவும், நான்கு, நான்கு.
ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு திரும்பி ஒரு பவுண்ட்ரி அடிச்சிருக்காரு. இதோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு பணி.
கடைசி ஆறு பாலுக்கு இருபத்தி ஒன்று அடிக்கணும். அந்த ரிசல்ட் ஓவர் போட எங்கள் மணி. ஆறு பாலுக்கு இருபத்தி ஒன்று மணி. ஃபர்ஸ்ட் பாலே ஃப்ளிக்கு மாதிரி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா கண்டிப்பாக சூப்பரான த்ரோங்க. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. ஸ்லிப் ஆகிட்டாராங்க. செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா எஸ் போயிருச்சுங்க.
ஆஹா, தேவையான நேரத்தில் தேவையான ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆறு.
ஒரு ஆறு. தேவையான நேரத்தில் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ரமேஷ்.
அற்புதமான ஒரு தடுப்பு பணி. லைன் நம்பருக்கு
செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க.
ஆஹா, தேவையான நேரத்தில் தேவையான ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆறு.
ஒரு ஆறு. தேவையான நேரத்தில் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ரமேஷ்.
அற்புதமான ஒரு தடுப்பு பணி லைன் நம்பருக்கு.
பவுலர் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ரிமைனிங் இருக்க நாலுக்கு பதிமூணு அடிக்கணும். அந்த நாலு பால் போட இங்கே ராஜா மறிச்சு அடிச்சிருக்காரு.
ஆஹா, தேவையான நேரத்தில் தேவையான ஒரு ஆறு ஆறு.
சரியான ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ஆறு போயிடுச்சுங்க. இங்க ஆறு.
இந்த மைதானத்தில் அடிக்கலாங்க.
கிரூசியலான சுச்சுவேஷன்ல ரெண்டு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு ரமேஷ்.
ரமேஷ் அவர்கள் இந்த மைதானத்தில் எண்ணற்ற சிக்சர்களை அடித்துள்ளார்.
ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். பார்க்கலாம். ரிமைனிங் மூணுக்கு ஏழு,
மறிச்சு அடிச்சிருக்காரு.
மூன்று பந்துகளுக்கு ஏழு.
பாலுக்கு ஏழு. ஸோ சரியான ப்ரெஷரான மேட்சை ஒரு பக்கமாக இந்த பக்கமாக கொண்டு வந்திருக்காரு ரமேஷ். நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறுக்கான வாய்ப்பா? எஸ் போய் குரூசியலான சுச்சுவேஷன்ல அடிச்சிருக்காருங்க. R T six captain taking responsibility அப்படின்னே சொல்லலாம்.
ஒரு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு என்பது இந்த மைதானத்தில் எளிமையான ஒரு இலக்கு.
ஒர்த்தான ஒரு மேட்ச்சு. ஸோ இங்கே செலப்ரேட் எப்படியா கொடுக்குறாங்க? ஏன்னா அந்த பக்கம் போன மேட்சை இந்த பக்கமாக இழுத்து கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஒற்றே ஆள் ஹீரோ அப்படின்னே சொல்லலாம் இங்கே ரமேஷ்.
ரமேஷ் அவர்கள் தொடர்ச்சியாக சிக்சர்களை பறக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
ரெண்டு பாலுக்கு ஒன்று. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. டாட் பால் டாட் பால் கொடுத்துருக்காங்க. முக்கியமான நேரத்தில் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே ஒன்றுக்கு ஒன்றா மாறி இருக்கு. கடைசி ஒன்றுக்கு ஒன்று.
கடைசி ஒரு பாலுக்கு ஒரு ரன் அடிக்கணும். ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா. இது வரைக்கும் கஷ்டப்பட்டு மேட்சை எடுத்துகிட்டு போயிட்டாரு ரமேஷ். லாஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அகைன் அடிச்சிட்டாருங்க. இங்கே வின்னிங் ஷாட்டை ஆறா கொண்டு வந்து மேட்சை வின் பண்ணுறாங்க இங்கே போஸ் நகர்.
யாருமே எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் இங்கே ஆறுக்கு இருபத்தி ஒன்று மேட்சை வின் பண்ணி கொடுத்துருக்காரு. வாழ்த்துக்கள்ண்ணா. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இருங்க ஒரு கொஸ்டின். லாஸ்ட்டாக யாவும் இருக்கான்னு தெரில, நம்ம ஊர் டோர்னமெண்ட்டு நான் தான் கவரேஜ் பண்ணியிருந்தேன், போஸ் நகர் டோர்னமெண்ட்டு. அந்த டோர்னமெண்ட்டில் நிறைய மேட்ச் நாங்கள் லூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஏதாவது ஒரு மேட்ச் வின் பண்ணிட்டா நாங்கள் அடுத்தடுத்து போயிடும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இந்த வீக்கில் இது மூணாவது ப்ரைஸு. ஸோ நான் அப்பயே சொல்லியிருந்தேன் உங்களோட எஃபர்ட் கண்டிப்பாக கை கொடுக்கணும், அடுத்தடுத்த மேட்ச் வின் பண்ணுவீங்கன்னு. ஸோ நீங்கள் எஃபர்ட் போட்டதுக்கு உங்களுக்கு பலன் அளிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மேட்ச் ஆறுக்கு இருபத்தி ஒன்று உள்ள என்ன மைண்ட் செட்? அப்போ தான் நீங்கள் உள்ள நியூ பேட்ஸ்மேனாகவே போனீங்க. அப்போதைக்கு என்ன மைண்ட் செட்டில் இருந்தீங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இருக்கிற
என்ன மாதிரி மைண்ட் செட்டில் இருந்தீங்க அதை பற்றி சொல்லுங்கண்ணே. ஏன்னா பவுலிங்கில் போட வந்தவருமே நல்ல பவுலர். நீங்கள் ஆல்மோஸ்ட் புதுக்கோட்டைக்குள்ளே நிறைய மேட்ச் பார்த்துருப்பீங்க. போட்ட அந்த அஞ்சு பாலுமே நல்ல பவுலர் தான் போட்டாங்க. ஸோ அவங்களுக்கு எகெயின்ஸ்டாக நீங்கள் ஆட முடியுமா அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் போனீங்களா? எப்படி போனீங்க அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
உள்ளே போகும்போது ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு.
ஆ
ஆடிட்டு இருக்கோம், ரெண்டு நாளாக ப்ரைஸ் எடுத்துருக்கோம், அந்த கான்ஃபிடென்ட் இருக்குது. இன்னொரு மைண்ட் செட்டில் ஒன்று உள்ளே போனேன். இருக்கிறவனுக்கு ஆயிரத்தெட்டு பயம் இருக்கும், இல்லாதவனுக்கு எந்த பயம் இல்லை.
ஆ ஏன்னா இந்த மேட்ச் ஆல்மோஸ்ட் கையை விட்டு போச்சு, அடிச்சே ஆகணும் ஆ அப்படின்னு சொன்னீங்க.
அந்த மைண்ட் செட்டெல்லாம் உள்ளே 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 போகும்போது அந்த மைண்ட் செட் தான் போனது. ம்
சரி, ஓகே, சூப்பர் ப்ரோ. ஆனால் எல்லாத்தையும் விட்டுருங்க, அந்த ரெண்டுக்கு ஒன்றுங்கும் போது டாட் பால் போட்டோம். அந்த டாட் பால் போட்ட பால் என்ன மைண்ட் செட் தோணுச்சு? என்ன பண்ணியிருக்கலாம்? ஒரு வேளை சிங்கிள் ஆடி இருக்கலாம்னு தோணுச்சா இல்லை என்ன மைண்ட் செட்டில் இருந்துச்சு?
இல்லை, நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அடிக்கிறதுக்காக ரெடியாக இருந்தேன்.
ஆ.
ஏன்னா எல்லா பாலுமே அதுக்கு முன்னாடி மூணு சிக்ஸ் அடித்ததுனால அடிக்கணும் அப்படின்ட்டு தான் போனீங்க.
பரவாயில்ல, மேட்ச் ட்ரா மேட்ச் ட்ரா ஆயிடுச்சு. இனிமே வந்து ரிசல்ட் வந்து சூப்பர் ஓவர் ஆகிப்போச்சு. ஒன்று பேட்டில் பட்டுச்சுன்னா ரன்னு தான் அப்படிங்கிற மைண்ட் செட்டு.
ஆ ஆ
அடிச்சா தான் ரன் வரும் அப்படிங்கிற பண்ணல. ஏன்னா ரெண்டு மூணு திருப்பு தள்ளன்னு போயிட்டு மேட்சை நிறையா விட்டுருக்கோம்.
ஓ நான் அன்னைக்கே சொன்னேன்ல, தோல்வியிலேருந்து தான் லேர்ன் பண்ணி நம்ம வின் பண்ண முடியும் அப்படிங்கிறத.
க்ரூஷியலாக கொண்டு போயிட்டு அஞ்சுக்கு மூணு
இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, இதுக்கு முன்னாடி நிறைய தோல்வி பட்டோம் அப்படின்னு வருத்தப்பட்டதை விட அந்த தோல்வியில் ஒரு விஷயம் கற்றுக்கிட்டீங்க, அந்த விஷயம் தான் இன்றைக்கி உங்களை ஜெயிக்க வச்சிருக்கு. ஸோ அதே மாதிரி தினேஷ் அன்னைக்கு சொன்னீங்க நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வரல, கிரவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வரலன்னு. ஸோ லாஸ்ட்டாக ரெண்டு டோர்னமெண்ட்டும் சரி, இந்த டோர்னமெண்ட்டும் சரி, ஃபர்ஸ்ட் ரவுண்டு தினேஷ் தான் துண்டாக பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்தாரு. ஸோ அவரை பற்றி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
கேம் அந்த கேம் இருக்குது. அந்த கே மேட்ச் எக்ஸ்பீரியன்ஸை நல்லா கற்றுக்கிட்டான். ரெண்டு நாளில் நல்லா கற்றுக்கிட்டான். அதுவும் போன ரெண்டு மூணு மேட்சாக வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸு. அவனோட ரோல் என்னவோ அதை நாங்கள் பண்ண சொல்லிட்டோம். ஃப்ரீயாக அவனை விட்டுட்டோம். அந்த ரோல் அவனுக்கு வர்றதை செஞ்சுக்கிறான். என்ன முடியுமோ அவன் அடித்தா மேட்ச்.
ஸோ அதுவும் ஒரு முக்கியமான விஷயம், அவங்களுக்கு வர்றதை ஃப்ரீயாக ஆட விட்டுருக்கீங்க, அதுவும் ஒரு குரூசியலான சுச்சுவேஷனில் நல்ல விஷயம்.
ஆமாம்.
ஓகே, வாழ்த்துக்கள்ண்ணா. ஸோ பெரிய டோர்னமெண்ட்டில் முக்கியமான குரூசியலான சுச்சுவேஷனில் மேட்சை வின் பண்ண வச்சிருக்கீங்க, ஒரு கேப்டன் நாக் அப்படின்னே சொல்லலாம். வாழ்த்துக்கள் ப்ரோ.